Dindigul மாவட்டம் பழனியில் ATM-இல் பணம் எடுக்க சென்ற முதியவருக்கு உதவுவது போல சென்று அவரது ஏடிஎம் கார்டை மாற்றி போலி ஏடிஎம் கார்டை கொடுத்து முதியவரின் வங்கிக் கணக்கிலிருந்து எண்பதாயிரம் ரூபாயை திருடியதாக ராஜா முகமது என்பவர் கைது செய்யப்பட்டுள்ளார். தேனி மாவட்டம் பெரியகுளத்தை சேர்ந்த ராஜா முகமது கோவை மாவட்டத்தில் இதே பாணியில் திருட்டை அரங்கேற்றியது தொடர்பான வழக்குகள் நிலுவையில் உள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர்.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.